ஆஷுராவுடைய நோன்பு கடமை இல்லதான், அது ஒரு சுன்னத்தான நோன்பு தான். ஆனா வச்சா ஒரு வருடத்திற்கு உண்டான அல்லாஹ் பாவத்தை மன்னிக்கிறான் என்று ஒவ்வொரு சஹாபாக்களிடமும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நாளினுடைய அந்த நாளிலே நோன்பு வைப்பதனுடைய மகத்துவத்தை சொல்லி காட்டுவார். ஏங்க அந்த நாளுக்கு இவ்வளவு பெரிய வேல்யூ, அந்த நாளைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க என்று பார்க்கிற பொழுது வரலாற்றில் எழுதப்படுகிறது, நிறைய நபிமார்களுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் தஆலா திருப்பு முனையை ஏற்படுத்தியது முஹர்ரம் பிறை பத்துல தான், அதாவது ஆஷுராவுடைய நாள். நமக்கெல்லாம் தெரியும், சொர்க்கத்தில ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான். குர்ஆன்ல வரக்கூடிய செய்தி, இந்த மரத்தை இந்த கனியை நீங்கள் நெருங்கக்கூடாதுன்னு அல்லாஹ் சொன்னான். இவங்க நெருங்கிட்டாங்க. அல்லாஹ்வுக்கு கோபம் வந்தது, கோபம் வந்துருச்சு, உலகத்துக்கு அனுப்பிட்டான். இதான வரலாறு, ரொம்ப சாட்டா நமக்கு சொல்லி கொடுத்த வரலாறு குர்ஆன்ல இதுதான் இருக்கு. இந்த உலகத்திற்கு வந்த பிறகு தொடர்ந்து அல்லாட்ட நாற்பது ஆண்டு காலம் பாவம் தேடிக்கிட்டே இருந்தாங்க. அல்லாஹ் தஆலா பாவத்தை மன்னிக்கவே இல்லை. கடைசியா பாவத்தை மன்னித்த நாள் எது என்று வரலாற்று ஆய்வாளர் எழுதுகிறார்கள், அது ஆஷுரா பத்தாம் நாள் தான். அல்லாஹ். இப்ப யோசிச்சு பார்க்கிறோம், தொடர்ந்து அல்லாட்ட தௌபா கேட்டு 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 அல்லாஹ் பாவ மன்னிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு நாளை தேர்ந்தெடுத்தான் பாத்தீங்களா, அதுதான் ஆஷுராவுடைய நாள். பிறை பத்து அன்று அல்லாஹ் கொடுத்தான். சரி, ஒருத்தவருக்கு தான் கொடுத்துட்டான்னா பரவாயில்லன்னு விட்டுறலாம். அடுத்தடுத்த எல்லா நபிமார்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அல்லாஹ் கொடுப்பதற்கு தேர்ந்தெடுத்த நாள். மத்த மத்த நாள்ல கொடுத்திருக்கலாம், முஹர்ரம் அல்லது சஃபரு, ரபியுல் அவ்வலு, ரபியுல் ஆஹிரு, ஜமாத்துல் அவ்வலு, ஜமாத்துல் ஆஹிரு, ஏதோ ஒரு மாசம் தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கலாம் இல்லையா? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றுல சுருக்கமா சொல்றேன். எவ்வளவோ கிட்டத்தட்ட ஆயிரம் வருடம் வாழ்ந்து வருது, நம்மளால கற்பனை செஞ்சு பார்க்க முடியல, ஆனால் நம்புறோம். ஆயிரம் வருஷம் வாழ்ந்தாங்க. கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் பெருமானார் சொல்லுகிறார்கள், தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் மக்களுக்கு தௌஹீத் என்ற ஏகத்துவம் பிரச்சாரம் செஞ்சாங்க. அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும், அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும், எல்லாம் பண்ணி கடைசியில் அந்த மக்கள் சொற்ப நபர்கள் தான் ஈமான் கொள்றாங்க, மத்தவங்க ஈமான் கொள்ளல. அப்ப அல்லாஹ் சொல்றான், இந்த மக்கள்கிட்ட பூரா எச்சரிக்கை பண்ணுங்க, ஈமான் கொண்டா தப்பிச்சுக்கலாம், இல்லாட்டினா ஒரு மிகப்பெரிய பேரழிவு இவர்களுக்கு காத்திருக்கிறது. இதுல என்ன கொடுமைன்னா, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய சொந்த மகன் அவன் காஃபிரா. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, மகனே நிறைய பேர் இஸ்லாம் ஆயிட்டாங்க, அதை பத்தியா நான் ஒரு கப்பல் தயாரிச்சு வச்சிருக்கிறேன், அந்த கப்பல்ல எல்லாத்தையும் ஏற்றிடுவேன், எல்லாம் கப்பல்ல ஏறிடுவாங்க, மிகப்பெரிய மழை வரப்போகுது, மிகப்பெரிய பேரழிவு காத்திருக்கிறது, இப்பயாவது ஈமான் கொண்டு இஸ்லாத்துக்கு வந்து உங்க அல்லாஹ், அவர் சொன்னது திருக்குர்ஆன்ல அல்லாஹ் பதிவு பண்ணுது, உங்க அல்லாஹ் பேரழிவை கொடுத்து மழையை கொடுத்தா அல்லது கடல் கொந்தளிச்சு வந்துட்டா, அதோ தெரியுதா மலை, அந்த மலை மேல ஏறி நின்றுக்கிறோம், அப்ப உங்க அல்லாஹ் எவ்வளவு தண்ணியை விட்டாலும் யார்கிட்ட வராது, எனக்கு பாதிப்பு இருக்காது. சமீபத்திலாம் சென்னையிலாம் தண்ணி வந்துருச்சு, கீழே இருந்தாலாம் மாட்டிக்கிட்டான். மூணு மாடிக்கு மேல நாலு மாடிக்கு மேல இருக்கிறாள்லாம் கொஞ்சம் தப்பிச்சுக்கிட்டான். நம்ம உயரத்துல இருக்கிறோம், யதார்த்தம் தானே. அப்போ மலையின் உச்சியின் மீது ஏறிவிட்டால் அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து நான் தப்பித்துக் கொள்ளுவேன், அதனால உன் கூட நான் வர முடியாதுன்னு சொல்லி. அப்ப அல்லாஹ் கடு கண்டிச்சான், நூஹே உன் மகனாக இருந்தாலும் நேர்வழி காட்டுவதற்கு தகுதியானவன் நான் தான், அதனால பொதுப்படையா சொல்லிட்டு அறிவிச்சுட்டு என்ன செஞ்சு கப்பலுக்கு போயிருங்க என்று அல்லாஹ் சொன்னா. பிறகு அனைவர்களும் முஸ்லிமான அனைவர்களும் கப்பல்ல போய் ஏறினாங்க. அல்லாஹ் தஆலா பூமியையும் திறந்து விட்டான். பூமியும் கொப்பளிக்க ஆரம்பிச்சிருச்சு, வானமும் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. எந்த அளவிற்கு என்று சொன்னால் பல நாட்கள் தண்ணீரிலேயே மிதக்கப்பட்டது. எந்த மலையை சுட்டி காட்டி நூஹு நபியுடைய மகன் இதோ உயரமான பகுதி அங்கே ஏறி தப்பிச்சுக்கிடுவேன் சொன்னானோ அந்த மலையும் சேர்த்து மூழ்கடிக்கப்பட்டது என்பது திருக்குரானுடைய வரலாறு. இப்படியே அவங்க தண்ணியிலேயே சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. கடைசியா ஜூதி என்ற அந்த மலையில போய் தரை தட்டுது. இன்னைக்கு அதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டான். அந்த கப்பலெல்லாம் கண்டுபிடிச்சு அந்த கட்டையெல்லாம் ஆய்வு பண்ணி இதெல்லாம் பல பல ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால், பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வந்த ஒரு கட்டையா தான் இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு கட்டைக்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் இந்த தொல்லியல் நிபுணர்கள் என்ன செய்வாங்கன்னு ஆய்வு பண்ணுவான். இது அநேகமா ஆயிரம் வருஷம், ரெண்டாயிரம் வருஷம், மூணாயிரம் வருஷம் அப்படின்னு அவங்களுக்கு அந்த அறிவு இருக்கு, கண்டுபிடிப்பாங்க. அப்ப அந்த கப்பலையெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டதாக வரலாறுகளில் பார்க்கிறோம். இப்ப நான் எதுக்கு சொல்றேன்னா, அல்லாஹு தாலா அந்த முஹர்ரம் ஆஷுராவுடைய தினத்துலதான் அந்த கப்பலை அல்லாஹு தாலா தரை தட்ட வைத்து அத்துணை மக்களையும் காப்பாத்தி. அப்போ அல்லாஹ் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் திருப்பு முனையாகவும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் வெற்றியாகவும் இந்த ஆஷுராவுடைய தினத்தை நமக்கு அல்ல நபிமார்களுக்கு வைத்திருக்கிறான். அதுவெல்லாம் நமக்கு ஒரு பாடம். சரி, இந்த நபிக்கு மட்டுமா அப்படின்னா அடுத்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். நமக்கெல்லாம் சின்ன பிள்ளையில சொல்லுவாங்க, மீன் செலவாத்துன்னு சொல்லுவாங்க. லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். நம்ம அம்மா மாறு அண்ணிமா மாறு வீட்டுல சொல்லி கொடுப்பாங்க, மீன் செலவாத்து ஓதுப்பா அப்படின்னு. என்னங்க மீன் செலவாத்துன்னா, யூனுஸ் நபின்னு ஒரு ஒரு நபி வாழ்ந்தாங்க, இது திருக்குர்ஆன்ல பதிவு செய்யப்பட்டதுதான். அவர்கள் அல்லாவிற்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய அல்லது அல்லாஹ் விரும்பாத ஒரு செயலை செய்கிறார்கள். அல்லாஹ் கடல்ல என்ன செய்யறான், அவர்களை விழச் செய்கின்றான். அவர்கள் கடலிலே விழுகிறார்கள். ஒரு மீன் அவர்களை என்ன செய்து முழுங்கிது. கிட்டத்தட்ட நாற்பது நாள் கழிச்சு மீன் வயிற்றுக்குள்ள இருந்து வெளியே வர்றாங்க, ஹயாத்தோடு வர்றாங்க. அவங்க வெளிவந்த தினம் ஆஷுரா, முஹர்ரம் பிறை பத்து. வரலாறு சுருக்கமா சொல்றதுக்கு காரணமே, இந்த ஆஷுரா தினத்துல எத்தனை நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா பாவம் மன்னிப்பை வழங்கி அவர்களுக்கு வாழ்க்கையில் இப்படி போய்கிட்டு இருந்த வாழ்க்கையை அப்படி திருப்பி விட்டான். வெற்றி, உங்க சோதனையில நீங்க வெற்றி அடைஞ்சிட்டீங்க. நாற்பது நாள் வயிற்றுக்குள்ள அது செலவாத்து ஊதிட்டே இருந்தாங்க. அதனாலதான் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். என்ன அர்த்தம்னா, இறைவா அல்லாவே, உன்னை தவிர வேறு கடவுள் கிடையாது, சுபஹானக்க நீதான் பரிசுத்தமானவன், இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நான் அநியாயக்காரன் தான் அப்படின்னு அல்லாட்ட ஒப்படைச்சு தன்னுடைய அநியாயத்தை அல்லாட்ட காமிச்சு அல்லாட்ட தௌபா செய்ய. இன்றைக்கு நம்மெல்லாம் இந்த செலவாத்தை படிக்கும் போதே மன மனசுல ஓடும், அது எப்படிங்க வயிற்றுக்குள்ள போயிட்டா அப்படியே உள்ள சங்கு வழியா உள்ள இறங்குச்சுன்னா சிறுகுடல் பெருகுடல் இப்படித்தானே எல்லா ஜீவராசிக்கும் இருக்கும் இல்லையா? சிலதுக்கு வந்து ஒரு குடல் இருக்கும், சிலதுக்கு வந்து ஜீர்ணிக்கக்கூடிய அந்த பகுதி இருக்கும். எது உள்ள போனாலும் அரைச்சு விட்டுரும். இவர் மட்டும் எப்படி நாற்பது நாள் இருந்தாரு? பார்த்தா எந்த மீனும் அப்படி இல்லை, இந்த மீனுன்னு இல்லை, எந்த ஜீவராசி எதை சாப்பிட்டாலும் அல்லாஹ் செரிமானத்தை தான் வச்சிருக்கிறான். அப்ப இவரு போய் நாற்பது நாள் எப்படி குடியிருந்தாரு, தங்கினாரு, ஜெரிக்கலையா, அவருக்கு எந்த ஒரு ஆபத்து ஏற்படலையா என்று பார்க்கிற பொழுது அன்பிற்குரியவர்களை அன்னைக்கு அப்படியே நம்பணும். அன்னைக்கு என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே நம்பணும். ஆனால் இன்றைக்கு ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள், மீன் வகையிலே சுறா, அந்த சுறாவுல எத்தனையோ வகை இருக்குதாம். நம்ம சுறா மீனுன்னு சொல்றோம், அதுல பல வகையான சுறாக்கள். அந்த சுறா வகை மீனுல அல்லாஹு தாலா பாருங்களேன், வயிற்று பக்கத்துல ஒரு அறை மாதிரி செட் பண்ணியிருக்கிறான். இப்படி செட் பண்ணுங்க, அறை மாதிரி. அந்த இடத்துக்கும் சாப்பிடக்கூடிய உணவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஏதாவது ஒரு பொருளை போட்டா அல்லது விழுங்கி ஓ ஓரமா அந்த மீன் தள்ளிருச்சுன்னு சொன்னா அந்த பொருளுக்கு எந்த டேமேஜும் இல்லை, அது வாட்டில் அப்படியே இருக்கும். இன்று இன்றைக்கு ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள் என்றால் நாம் யோசித்து பார்க்கிறோம், அன்றைக்கு மீன் நபியில் மீன்ல மீன் வயிற்றுக்குள்ள நபியை வைத்து அல்லாஹ் பாதுகாத்தது இன்றைக்கு அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அன்னைக்கெல்லாம் சஹாபாக்கள்கிட்ட இந்த வரலாறு சொல்லும் பொழுது ஆமன்னா செல்லம்னா நாங்க அப்படியே ஏத்துக்கிறோம். மீனுக்குள்ளையா, மீன் வயிற்றுக்குள்ளையா ஒருத்தர் நாற்பது நாள் தங்கி இருந்தாரா, நாங்க ஏத்துக்கிட்டோம். நாமும் அப்படித்தான். ஆனால் கொஞ்சம் அதிகப்படியாக யோசனை வருகிறது, அல்லாஹ் அப்படி ஒரு வர்க்கத்தை படைத்து வைத்திருக்கிறான், மீனில் அப்படி ஒரு வகையை படைத்து வைத்திருக்கிறான். எல்லா மீனுக்கும் இது பொருந்தாது. மற்ற மீன்ல வயிற்றுக்குள்ள போட்டா உள்ள வெளியே வரும்போது பஸ்வமா கழிவா வெளியே வந்துடும். அல்லாஹு அக்பர். இப்போ அல்லாஹுடைய ஒவ்வொரு படைப்பு, ஒவ்வொரு நபிமாவுடைய வரலாறும் நம்முடைய ஈமானை அது அதிகத்தான் படுத்து. இந்த மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா பாதுகாத்து அந்த மீன் வயிற்றிலிருந்து வெளியே வந்து கொண்டு வரப்பட்டு செய்யப்பட்ட அந்த நாள் இருக்கா இல்லையா, அது ஆஷுராவுடைய நாள், முஹர்ரம் பிறை பத்து. அதுக்கு தான் அந்த வரலாறு சொல்லிக்கிறோம். அப்போ எல்லா நபியும், இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், நமக்கெல்லாம் தெரியும் பிரபல்யமான ஒரு சம்பவம். கடல் பிளந்தது, மூசா நபியும் அவருடைய கூட்டத்தார்களும் பாதுகாக்கப்பட்டார்கள். யாரு மாட்டினா? ஃபிரோனும் ஃபிரோனுக்கு பின்னாடி வந்தவங்க மாட்டினாங்க. நமக்கெல்லாம் தெரியும் இல்லையா? திருக்குர்ஆன் ஷரீஃப்ல இந்த வரலாறு வருகிறது.
ஒரு மனிதனுக்கு பயம் வருகிற பொழுது நடுக்க வரும், என்ன செய்யறதுன்னு தெரியாது இல்லையா? ஃபிரௌன் துரத்திட்டு வர்றான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களும் வர்றாங்க, அவங்கள அவங்கள பின்பற்றி ஆறு லட்சம் பேர் வர்றாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியல, எங்கேயும் போக முடியல. ரிட்டர்ன் போனா ஃபிரௌன் அடிச்சு கொன்றுவான், ஆப்போசிட்ல போனா கடல். அந்த நேரத்துல இருந்த அவருடைய பொறுமையும் பணிவும் பதட்டமில்லாத தன்மையும், அல்லாஹ் சொன்னான், கையில என்ன வச்சிருக்கிற மூசா? அல்லாஹ் நான் தடி வச்சிருக்கிறேன். அல்லாஹ் ஓங்கி கடல்ல அடி. சாத்தியமே இல்லை. அறிவுக்கும் சிந்திப்பதற்கும் நமக்கும் சம்பந்தமே இல்லை. தடியை கொண்டு போய் கடல் அடைச்சா எப்படிப்பா வழி வரும் தானே? ஆனால் அல்லாஹ் நிகழ்த்தி காட்டினான். தடிய தடி எடுத்து அந்த கடல் மீது அடிக்கிறாங்க, அந்த கடல் அப்படியே பிளக்கு. வரலாற்று ஆசிரியர் எழுதுகிறார்கள், அது பன்னெண்டு பிரிவா. இப்படி வீடு கட்டினா ஜன்னல் வச்சா பக்கத்து வீட்டுக்காரர் ரூம்ல பேசிக்கலாம், அதே மாதிரி ஒரு ரூமு திறந்தா இன்னொரு ரூமுக்குள்ள போய்க்கலாம். வீடு கட்டுறோம் இல்லையா இன்ஜினியர் எப்படி எப்படியெல்லாம் டிசைன் டிசைனா கட்டுறாங்க. அது மாதிரி அந்த கடலை ஹதீஸ்கள்ல வருது பன்னிரெண்டு பிரிவு. அதுலதான் அத்தனை பேரும் போனாங்க. போறவங்க எட்டி பார்த்துக்கிடுவாங்க. இந்த தடுப்பு கண்ணாடி மாதிரி தடுப்பு, யார் யார் போறா யார் யார் வர்றான்னு, நீ வந்துரு நானும் வந்துடுறேன். இப்ப குடும்பத்தோட ஓடும் பொழுது ஏமா நீங்க பொண்ணையை காப்பாத்திர என்னைய காப்பாத்திர பிடிச்சி இழுக்குமா இல்லையா? அது மாதிரி பன்னிரண்டு பிரிவுகளாக யார் செல்லுகிறார்கள் என்பதை கூட அல்லாஹ் தஆலா அவர்களுக்குள்ளேயே பார்க்கும்படியாக வச்சான். நல்லா எல்லாம் கரைக்கு மேல போயிட்டாங்க. ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய கூட்டம் வந்து பார்க்கறாங்க. வந்து பார்த்தா எல்லாரும் அதிசயம் மேஜிக் நடக்குது. என்னப்பா கடல் ரெண்டு பக்கம் தண்ணி நிக்குது, கண்ணாடி மாதிரி நிக்குது. மீன் தொட்டிக்கு அங்கிட்டு எப்படிங்க? இதான் கற்பனை பண்ணிக்கிறோம், அவ்வளவுதான் நமக்கு தெரியும் இல்லையா? மீன் தொட்டிக்குள்ள தண்ணியை பார்த்து என்ன செய்யறோம்? தண்ணி அங்க இருக்கிறது தெரியும், அந்த தண்ணி மேல படுமா? ஆனா எவ்வளவு தண்ணி இருக்கு, அதுக்குள்ள மீன் எப்படி போகுது எல்லாம் அப்படி பார்த்துக்கிறோம். அது மாதிரியான கற்பனை வடிவா நம்ம யோசிச்சுக்கிறோம். ஃபிரௌன் விரட்டி விரட்டிட்டு வர்றான். வந்தா பெரிய மேஜிக் நடக்குது. என்ன அறிவுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லை, என்ன நடக்குது இங்க? கடல் புலந்து வழி வரும். இவன் போனா பயம் வந்துருச்சு, இது ஏதோ ஒரு இறைவனினுடைய அருள் அவங்களுக்கு கிடைச்சிருச்சு, அதனால அவங்க பள்ளத்தில் இறங்கி ஏறிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் பாருங்க, ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அந்த மண் இருக்கா இல்லையா, பொதுவா தண்ணி இருந்துகிட்டே இருந்தா அந்த இடம் வந்து கொஞ்சம் வலுவலுப்பா இருக்கும், ஓடுனா பொத்து பொத்து நழுக்கி விழுந்துருவாங்க. அந்த தரையை கூட அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான்னா கட்டாந்தரை, கட்டாந்தரைனா மழையே பெய்யாத ஒரு தரை இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த கடலுக்கு அடியில் அல்லாஹ் அந்த பாதையை அமைச்சானா. அதனால அவங்க வேகமா போக முடிஞ்சது. ஆறு லட்சம் பேர் இப்படி டக்குன்னு போயிட்டாங்களே அப்படின்னா அவங்க போறதுக்கு அல்லாஹ் இலகுவாக அந்த பாதை ஏற்படுத்தலாம். எனக்கு இந்த ஹதீதுகள் வரலாறு எல்லாம் படிக்கும் போது ஒரு சந்தேகம் வரும். பார்த்தான்ல ஃபிரௌன், பார்த்துட்டு இப்பதான் அல்லாஹ்வை நம்பிக்கை இல்லாதவன் தானே, ஆனா அல்லாஹ்வுக்கு ஆற்றல் இருக்கு என்பதை ஏற்றுக்கொள்வான். டக்கு நின்றுக்கணுமா இல்லையா? ஆஹா உள்ள போனா மாட்டிக்கிடுவோம், அவங்களுக்கு ஏதோ ஒரு அருள் கிடைச்சிருச்சு. மூசாவையும் தெரியும், மூசாவுடைய அல்லாஹ் யாருன்னு யாருக்கு தெரியும்? ஃபிரௌனுக்கு தெரியும். பாய் நீங்க வரலாற்றுல திருக்குர்ஆன் ஷரீஃப் முழுக்க ஹதீஸ் முழுக்க பாத்தீங்கன்னா ஃபிரௌன் அல்லாஹ்வை ஏத்துக்கடா ஏத்துக்கடாம இல்ல ஏத்துக்கிட்டான். ஆனா அது முறைப்படி கலிமா சொல்ல முறைப்படி அவன் கலிமா சொல்ல மாட்டான், அவ்வளவுதான். ஓ, மக்கா காஃபிர்கள்லாம் யாரு? அல்லாவை அல்லான்னு ஏத்துக்கிடுவான். இந்த சின்ன சின்ன குட்டி தெய்வங்கள்லாம் இந்த அல்லாட்ட நம்மளை கொண்டு என்ன செய்யும், சேர்த்து வைக்கும் நம்புனாங்க. அந்த குட்டிகள் குட்டி தெய்வங்களுக்கு பவர் இருக்குன்னு சொல்லி அவங்க நம்புனாங்க. அதுதான் அவங்களுக்கு நமக்குள்ள வித்தியாசம். திருக்குர்ஆன்ல சொல்லுவான் மக்கா காபிர்களை பத்தி, அவங்கள்ட்ட கேளுங்க, லயகூன அல்லாஹ், வானம் பூமி படைச்சது யாருப்பா கேளுங்க. மக்கா காஃபிர் தெளிவா சொல்லுவான், அல்லாஹ் தாங்க படைச்சான் அப்படின்னு. அப்ப சின்ன சின்ன சிலைகள்லாம் வணங்குறிய, இதெல்லாம் சின்ன கடவுளுங்க. அங்கதான் வேறுபட்டாங்க. அதே போன்று ஃபிரௌனுக்கு நல்லா தெரியும் மூசா யாரு, மூசாவுடைய இறைவன் ரப்பு யாருன்னு தெரியும். இருந்தாலும் பிடிவாதம், பதவி ஆசை, பணத்தாசை, அதனால் என்ன செய்யல, அவனுக்கு மனசு வரல, விட்டு கொடுக்கல. அந்த கடைசி நேரத்துல ஈமான் கொள்ள வந்தா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மண்ணள்ளி போட்டான். முடிஞ்சது, உனக்கு டைம் முடிஞ்சது. டைம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன செய்யாது, உனக்கு தௌபா கிடையாது அப்படின்ட்டான். சரி, விஷயத்துக்கு வருவோம். இவங்க கடல்ல இறங்கி மேல ஏறுறாங்க. மேல ஏறுற இந்த நேரத்துல ஃபிரௌன் வந்து பார்த்துட்டு ஷாக் ஆயிட்டு, அறிவுள்ளவன் தானே, அரசனா இருக்கிற சாதாரண விஷயமா, நின்றுக்கணுமா இல்லையா? அவன் நிக்க முயற்சி பண்ணனான். எப்படி முயற்சி பண்ணான்னா, ஏதோ ஒரு அருள் இங்க நடக்கிறது, ஏதோ ஒரு உபகாரம் நடக்குது, அல்லாஹ்வுடைய அருள் பார்வை பற்றுச்சு, அதனாலதான் கட கடல் பிளந்து அதன் உள்ளே மூசாவும் மூசாவை பின்பற்றிய இஸ்ரவேலர்களும் சென்று கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு புரிஞ்சுட்டு அவன் வந்து அந்த குதிரைய என்ன செஞ்சான், நிப்பாட்ட பார்த்தான். நிப்பாட்டுனான். நிப்பாட்டினா நிப்பாட்ட முடியல, அவன் கண்ட்ரோலை மீறி போகுது, அவ்வளவு வேகமா போகுது. என்ன காரணம் அல்லாஹ் பாருங்களேன், அதுக்கு முன்னாடி ஒருவர் குதிரை ஓட்டிட்டு போறார். அது என்ன குதிரைன்னா பெண் குதிரை. வரலாற்றில் எழுதப்படுகிறது, ஒருத்தன் நல்லா அணி அழிக்கிறதுக்கு பல காரணங்களை வச்சிருப்பான். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? அது மாதிரி ஃபிரௌன் அழிக்கப்படுவதற்கு காரணம் ஒரு பெண் குதிரை முன்னாடி ஓடுது. ஃபிரௌன் வந்தது ஆண் குதிரை. இந்த ஆண் குதிரையினுடைய எண்ணம் எல்லாம் அந்த பெண் குதிரையை நோக்கி நாம் செல்ல வேண்டும் என்ற அந்த மோகத்தோடு வேகமா ஓடுது. ஃபிரௌனை எப்படி நிப்பாட்டிடலாம் நிப்பாட்டம் இழுத்து பிடிக்கிறான், கண்ட்ரோல் இல்லை. நேர போது வரலாற்றில் எழுதுகிறார்கள், அல்லாஹ் அந்த ஆண் பெண் குதிரையை வைத்து இவனுடைய நேரத்தை முடிக்கின்றான். இந்த விஷயங்களை அல்லாஹ் முடிக்க ரொம்ப வேகமா இழுத்துட்டு போயிருச்சு. கத்துறான், கதறான், எப்படியா நிப்பாட்டிடணும்னு பாக்குறான். மிகப்பெரிய போர் வீரனும் கூட, வெறுமனே அரசன் மட்டும் அல்ல, எல்லா கலையையும் கற்று தேர்ந்தவன் ஃபிரௌன். ஆனா ரப்புக்கும் உள்ள ஆளா, நான் தான் கடவுள் என்று சொன்ன ஒரு மிகப்பெரிய பொய்யனாக வாழ்ந்தவன் ஃபிரௌன். அப்பேற்பட்டவன் குதிரையை நிப்பாட்ட முடியாதா? நிப்பாட்ட முடியும், அவனுடைய சொந்த குதிரை. ஆனா நிக்கல. அல்லாஹ் அங்க ஒரு காரண காரியங்களை ஏற்படுத்தினா, ஒரு பெட்டை குதிரையை வைத்து இந்த ஆண் குதிரை வேகமாக ஓட வைத்து கடைசியில் அவன் அழிக்கப்பட்டான் என்பது வரலாறு. அவன் அழிக்கப்பட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் அவர்களை பின்பற்றி சென்றவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். காப்பாற்றப்பட்ட நாள் எதுங்க? ஆஷுராவுடைய தினம்.
விஷயம் அதுதான். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் தஆலா சோதனையை கொடுத்து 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 காப்பாற்றிய, வாழ்வியலை புரட்டி போட்ட, வாழ்க்கையின் திருப்பு முனையாக அமைந்த நாள் மிகப்பெரிய அபூர்வ நாள், அல்லாஹ்விற்கு பிடித்தமான நாள் ஆஷுராவுடைய தினம். அதனால வருஷ வருஷம் ஆஷுரா தினத்தை பத்தோட ஒண்ணு பதினொன்னு கடந்து போயிடக்கூடாது. அன்றைய நாளில் நம்மால் முடிந்த அளவு அமல் செய்யணும். ரப்பே, காலங்கள் ஓடிவிட்டது, எத்தனையோ நபிமார்களுடைய வாழ்க்கை திருப்பு முனைக்கு காரணமாக அந்த நாளை நீ ஏற்படுத்தினாய் என்றால் அந்த நாளுக்கு என்று ஒரு மகத்துவம் இருக்கும் இல்லையா? எல்லா நாளும் ஒண்ணுதான். லைலத்துல் கத்ர் ஆயிரம் மாசம் சிறந்தது, திருக்குர்ஆன் இறங்கியது. அது போன்றுதான் அல்லாஹ் தஆலா முஹர்ரம் பிறை பத்து, அநேகமா வர்ற ஞாயிற்றுக்கிழமை, நமக்கெல்லாம் லீவ் இருக்கிற நாள். நான் உழைக்கிறேன் ஜெருத்து, நான் கடைக்கு போறேன் ஜெருத்து, அந்த வேலை இருக்கு இந்த வேலை இருக்கு இருக்கு சொல்லுவோம் இல்லையா? அது யாரும் மறுக்க முடியாது, அதை குறை சொல்ல முடியாது. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வியலும் ஒவ்வொரு விதமா இருக்கும். ஆனால் அன்றைக்கு விடுமுறை என்று இருக்கிற பொழுது அந்த நாளை மிக சாதுரியமாக பயன்படுத்தி கொண்டவன் பூமி இல்லையா? என்ன ஜெருத்து செய்யறது அன்னைக்கு? வேற ஒண்ணும் இல்லை. எத்தனையோ நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா வாழ்க்கையினுடைய ஓட்டத்தை திருப்பி வெற்றியாக ஆக்கி கொடுத்தாங்க. அந்த நாள்ல ரப்பே நானும் இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையிலும் வெற்றியை கொடு. இவ்வளவு காலம் எப்படியோ கடந்து விட்டது, வரக்கூடிய வருடங்கள் எனக்கும் என் குடும்பத்தினருக்கும் என்னை சார்ந்தவர்களுக்கும் நல்லதொரு வாய்ப்பை, வாழ்க்கையை, வழிநெறியை ஏற்படுத்தி கொடு ரப்பே என்று அந்த நாளிலே நோன்பு வைக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதம் தான் பரலான கடமையான மாதம் சொல்லிட்டாங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் நபி அவர்கள் ரமலானுக்கு அப்புறம் அதிக முக்கியத்துவம் கொடுத்தது இந்த முஹர்ரம் பிறை பத்து ஆஷுராவுடைய நாள். அந்த நாள்ல நாம் அதிகம் அதிகம் நோன்பு வைப்போம். நாம் மட்டுமல்ல, நம்முடைய குடும்பத்தார் நோன்பு வைக்க சொல்லுவோம். ஒரு வருடத்தினுடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அதனால பிறை பத்து அன்று நோன்பு வைக்கணும். இன்னைக்கு யார் இந்த நோன்பு வச்சாங்கன்னா, நமக்கு நோன்பு ரமலான் கடமையாது இல்லையா, அதுக்கு முன்னாடி இந்த நாளை தான் நம்ம கொண்டாடிக்கிட்டு இருந்தோம். சஹாபாக்களும் இந்த நாளை தான் நோன்பு வச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நமக்கு ரமலான் கடமையாக்குறதுக்கு முன்னாலேயே இதை மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய பாரம்பரிய மக்கள் கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. அவங்களுக்கு மூசா நபிக்கு மாற்றம் இல்லை, யகூதிகளுக்கு மாற்றம், அந்த மக்களுக்கு மாற்றம் செய்ய வேண்டும் என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பிறை ஒன்பதுல நோன்பு வைங்க, பிறை ஒன்பதுல நோன்பு வச்சா பத்துலயும் நோன்பு வைங்க, ஒன்பது பத்து இந்த ரெண்டு நாள் ஆயிருச்சு. அப்போ யகூதிகளுக்கு தோதுவாக நம்ம நோன்பு வைக்கல. இல்ல ஜத்து ஒன்பது வைக்க முடியாது, பத்து தான் வைக்க முடியும் அப்படின்னா பத்து பதினொன்னு.
பிறை பத்து பதினொன்னு. இன்னைக்கு தேதி எப்படி வருது அப்படின்னா அஞ்சு ஆறு, அஞ்சாவது மாசம் அஞ்சாம் தேதி நோன்பு வைக்கலாம், ஆறாம் தேதி நோன்பு வைக்கலாம். இல்ல அப்படின்னு சொன்னா ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஏழாம் தேதி திங்கட்கிழமை, இப்படி ரெண்டு நோன்பு நாம் வைக்க வேண்டும். நாம் மாத்திரமல்ல, நம்முடைய குடும்பத்தார்களே வைக்க தூண்டணும். இல்ல ஜத்து நான் வைக்க முடியாதுன்னு சொன்னா நம்மளோட நிப்பாட்டிட கூடாது. நம்மை தாண்டி ஒரு குடும்பம் இருக்கிறது, சிறியவர்கள் இருக்கிறார்கள், பெரியவர்கள் இருக்கிறார்கள், பெண்கள் இருக்கிறார்கள். விழிப்புணர்வு நம்ம தான் ஏற்படுத்தணும் இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆஷுரா நோன்பு குறித்து சொல்லுகிற பொழுது முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், ஆஷுராவுடைய நோன்பை நபி அவர்கள் கடமை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் வச்சா இவ்வளவு பெரிய நன்மை என்று சொல்லுவதோடு சிறுவர்களை தூண்டுவாங்க, பெரியவர்கள்ட்டையும் சொல்லுவாங்க, சஹாபாக்கள்கிட்டையும் சொல்லுவாங்க, ஆஷுரா நோன்பு வைங்க, நோன்பு வைங்க என்று. அதனால் அன்றைய தினத்தில் நாம் ஆஷுராவுடைய நோன்பை வைத்து எப்படி நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா சிறந்ததொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு அந்த நாளை தேர்ந்தெடுத்தானோ ரப்பே, அதுபோன்று என்னுடைய வாழ்க்கையிலும் காலங்கள் கடந்தது, போனது போயிருச்சு. நீ வரக்கூடிய நாட்கள் உனக்கு பிடித்தமான நாட்களாக நானும் என்னுடைய குடும்பத்தார்களும் என்னுடைய உறவுக்காரர்களும் ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் வாழ வேண்டும் ரப்பே என்ற நிய்யத்தோடு நோன்பு வைப்போம். ரப்புல் ஆலமீன் நம்முடைய நோன்புகளை எல்லாம் அல்லாஹ் கபூல் செய்வானாக. அதே போல முஹர்ரம் பத்துன்னு சொன்னா இந்த முஸ்லிம்கள்ல சியா முஸ்லிம், போரா முஸ்லிம் அப்படின்னு ஒரு குரூப் இருக்கு. நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரியாம இருந்தா காலப்போக்கில் அவனும் பாய், அவனு எல்லாம் பாய் தாங்க. இப்ப சொல்றானா இல்லையா, சரி சுன்ன ஜமாத் உட்பட்டு போயிட்டவன்லாம் அவன் எப்படிப்பா அவன் ஸ்டைலா தொழுகிறான், வித்தியாசமா இருக்கிறான் அப்படின்னா அவரும் பாய் தானே பாய் அப்படிங்கிறான். இப்படியே போய் போய் கடைசியில சியா முஸ்லீமும் பாயின்றுவான். அன்பிற்குரியவர்களே, அவர்கள் கலிமாவில மாத்திரம் தான் நம்மள்ட்ட சேர்ந்து இருக்கிறாங்க. மற்றபடி இருக்கக்கூடிய எல்லா கொள்கைக்கும் மாற்றமா இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு என்றால் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு அபூபக்கர் சித்திக் நாயகம் தான் என்று பெருமானாரால் அறிவிக்கப்பட்ட, பெருமானார் இருக்குகிற பொழுது தொழுகறிவிப்பதற்கு முன்னறிவிப்பு செய்யப்பட்ட அபூபக்கர் நாயகப்பெல்லாம் பின்னாடி தெரியுவான். நபி நபிக்கு அப்புறம் மருமகன் தான் சிறந்தவர். அவங்க பாங்கில எப்படி சொல்லுவாங்கன்னா, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க இல்லையா, அப்படி சொல்லிட்டு அஷ்ஹது அன்ன வலியும் அஷ்ஹது அன்ன அலியும் வலியுல்லா என்றெல்லாம் பாங்கில சேர்த்துக்கிடுவாங்க. இப்படி பல கொள்கை கோட்பாடுகள்ல நேரடியாக முஸ்லிம் சமூகத்திற்கு மாற்றமாக செய்யக்கூடியவர்கள். அதே போல இந்த உடம்பை அடிச்சு கிழிச்சுக்கிறது, ஹுசைன் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்வுடைய பேரன் தான். நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மௌத்துக்கு என்ன துக்கம் அனுஷ்டிக்கல இல்லையா? நம்மளை விட வேற யாரும் பெருமானாரை நேசிக்க முடியாது இல்லையா? நாம் கூட பெருமானாரின் மௌத்துக்கு என்ன செய்யல, துக்கம் அனுஷ்டிக்கல.
பெருமானாருடைய பேர குழந்தை ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் கொல்லப்பட்டதற்காக வேண்டி சங்கிலி எடுத்து மண் மேல அடிச்சுக்கிறது, காயத்தை ஏற்படுத்திக்கிறது, கீறிக்கிறது, கத்தியால குத்திக்கிறது, இதுவெல்லாம் அல்லாஹ்விடத்துல பதில் சொல்ல வேண்டிய ஒன்று. நல்ல உடம்ப, ராகத்தான உடம்ப அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். நீ கத்தினையும் கட கடப்பாறையிலையும் போட்டு நோண்டுனா அல்லாஹ் கேட்பான் இல்லையா? சலாமத்தா கொடுத்த உடம்ப நீயே கெடுக்கிற அப்படின்னு. முஸ்லிம்கள் அது மாதிரியான மூட நம்பிக்கைக்குள் சென்று விடக் கூடாது. அப்படி செல்பவர்கள் உண்மை முஸ்லிம் அல்ல என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சில பேர் தீ மிதிப்பான். தீ மிதித்து சில மாற்று மத சகோதரர்கள் பெரிய கிடங்க தோண்டி தீய உள்ள போட்டு திடு திடு திடுன்னு அந்த சாமி பேரை சொல்லி ஓடுவான், தீ மிதிக்கிறது. அந்த மாதிரியான செயல்களை இவர்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதனால எந்த காரணத்தை கொண்டும் முஸ்லிம் என்ற பெயரில் இருப்பவர்கள், ஆனால் அவர்களுக்கும் முஹர்ரத்திற்கும் நாம் சொல்லக்கூடிய முஹர்ரம் ஆஷுரா தினத்தில் நோன்பு வைத்து அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து ரப்பி அவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு சிறந்த வாழ்க்கையை எங்களுக்கு குடு என்று சொல்லுகிற இந்த வழிக்கு நேர் எதிரானவர்கள், நேர் முரணானவர்கள் என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். ரப்புல் ஆலமீன் நம்முடைய அந்த ஆஷுரா தினத்தில் செய்ய வேண்டிய எல்லா நல்ல அமல்களையும் அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. நம் குடும்பங்களில் நோன்பு வைப்பவருடைய நோன்புகளையும் அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. அதோடு பெருமானார் சொன்னார்கள், அன்றைக்கு யார் தன் குடும்பத்திற்கு தாராளமாக செலவு செய்கிறார்களோ ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு அதிகப்படியான பரக்கத்தை செய்கிறார். இல்ல, அதான் நான் சொன்னேன், எல்லா நாளும் ஒரு நாள் அல்ல. ஏங்க இதற்கு அன்னைக்கு மட்டும் அல்லாஹ் ரசூலுக்கு பிடிச்சமான நாள் அவ்வளவுதான். எங்க ரம்ஜான் இருபத்தி ஏழாம் கிழமை சிறந்தது, அல்லாஹ் ரசூலுக்கு பிடிச்சது அவ்வளவுதான். அப்போ ஆஷுரா தினத்தில் குடும்பத்திற்கு தாராளமாக செலவு செய்யுங்கள். ரப்புல் ஆலமீன் வருடம் முழுக்க தாராளமான பரக்கத்தையும் ஞானத்தையும் வழங்குவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.